வாங்க, முன்னாடி வந்துருங்க, எல்லாம் முன்னாடி வாங்க. நம்ம சின்னையா வந்திருக்காரு, அவர் பேச்சை கேட்கணும். நீங்க எல்லாம் முன்னாடி வாங்க.
இன்று நம்முடைய வெற்றி வேட்பாளராக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற சி.அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இந்த தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியமான தேர்தல். அதிலும் குறிப்பாக உங்களுக்கு மிக முக்கியமான தேர்தல், பெண்களுக்கு மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் ஒரு பக்கம் திமுக, மற்றொரு பக்கம் பாமக, pattali makkal katchi. நம்ம திமுகவுக்கும் நமக்கும் தான் போட்டி இந்த தேர்தலில். இந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்றா இன்னும் 10 சாராய கடை திறப்பான், இன்னும் 10 டாஸ்மாக் கடை திறப்பான். pattali makkal katchi நம்ம வெற்றி பெற்றால் அந்த கடையெல்லாம் மூடிடுவோம். உங்க பிள்ளைகளுக்கு படிப்பு கிடைக்கும், உங்க பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும். அதாவது நீங்க முடிவு பண்ணணும், உங்க பிள்ளைகளுக்கு வேலை வேணுமா, உங்க பிள்ளைங்களுக்கு படிப்பு வேணுமா, இந்த டாஸ்மாக் சாராய கடையை கள்ளு கடையை மூடணுமா? அந்த முடிவை நீங்க பண்ணிட்டீங்க, எடுத்துட்டீங்க, எனக்கு தெரியுது. இந்த தேர்தலில் திமுக சார்பில் ஒரு வேட்பாளர், இந்த தேர்தலில் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், திமுக வெற்றி பெற்றால், வெற்றி பெற போவது கிடையாது, வெற்றி பெற்றால் அந்த வேட்பாளர் சிவான் வேட்பாளர் அவர் நல்லா இருப்பார், அவர் குடும்பம் மட்டும்தான் நல்லா இருக்கும். ஆனா நம்ம வேட்பாளர் அன்புமணி வெற்றி பெற்றால் நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு இந்த தேர்தலில். அதனால இங்க இருக்கின்ற என் தம்பிகளும் என் தங்கைகளும் என் சகோதரிகள், அண்ணன்மார்கள், தாய்மார்கள், இந்த தேர்தல் ஒட்டுமொத்த ஓட்டும் நீங்க எல்லாம் மாம்பழம் சின்னத்துக்கு போட வேண்டும். அப்படி போட்டாதான் நம்ம பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் 45 வருஷமா போராடிட்டு வர்றார். எதுக்கு போராடுறாரு? நீங்க படிக்கணும், உங்க பிள்ளைங்க படிக்கணும், உங்க பேர பிள்ளைங்க படிக்கணும், படிச்சு உத்தியோகத்துக்கு போகணும், வேலைக்கு போகணும், வேலைக்கு போய் சுயமரியாதையுடன் கௌரவத்துடன் வாழணும். எவ்வளவு காலமா கூலியா இருப்பாங்க, எவ்வளவு காலமா கல் உடைக்கிறது, எவ்வளவு காலமா ஆடு மாடு மேய்க்கிறது, பால் கறக்கிறது. படிக்கணும்ல, காலேஜ் போகணும்ல. அதுக்குதான் நம்ம இந்த மண்ணில் பிறந்த தியாகிகள் உயிரை தியாகம் பண்ணாங்க.
இந்த மண்ணில் பிறந்த தியாகிகள் 21 பேர் ஒரே நாள்ல போலீஸ்காரங்க சுட்டாங்க. அவங்க எதுக்கு இறந்தாங்க? அவங்க குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கா? இல்ல, உங்க குடும்பம் நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட இடஒதுக்கீடை வாங்கி அதை ரத்து பண்ணிட்டாங்க. ரத்து பண்ணி இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசுறாரு. என்ன பேசுறாரு? நான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன், என்னால கொடுக்க முடியாது. பகிரங்கமா சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுறார். எவ்வளவு அநியாயம், எவ்வளவு அக்கிரமம். அப்ப இவ்வளவு காலமா இங்க பெரியவர்கள் எத்தனையோ பேர் ஜெயிலுக்கு போனாங்க. சாலை மறியல் செஞ்சு, போராட்டம் செஞ்சு, ஜெயிலுக்கு போய் அடி வாங்கி இன்னும் வழக்கு முடியல. இவ்வளோ போராட்டம் செஞ்சு இன்னைக்கு இடஒதுக்கீட ரத்து பண்ணிட்டாங்க. எதுக்கு? நீங்க படிக்க கூடாது, வேலைக்கு போக கூடாது. படிச்சீங்கன்னா நீங்க அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டீங்க. உங்களை வாக்கு வங்கி, வாக்கு வங்கின்னா என்ன? ஆடு மாடு மாதிரி உங்களை நடத்தணும். நீங்க முன்னேறக்கூடாது. முன்னேறினா அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டீங்க. எலெக்ஷன் நேரத்தில் 500, 1000, 2000, 5000 கொடுத்தா போட்டுடுவீங்க. அந்த ஆதங்கத்தில் அந்த திமிர்ல சுத்திட்டு இருக்கிறானுங்க திமுக. நான் கேட்கிறேன், அந்த ஊர்ல யாராவது வந்து திமுக காரங்க வந்து ஓட்டு கேட்டாங்கன்னா நீ சொல்லு, ஏயா நீ வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன்னு சொல்ற, நீ கிளம்பு, இந்த ஊர்ல வராத சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா இல்லையா? என் தம்பிங்களா எங்கடா இருக்கீங்க நீங்களா? சொல்லுங்கடா, இதெல்லாம் தைரியமா சொல்லுங்க. இதோட வேற என்னடா வேணும் உங்களுக்கு? இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ஓட்டுக்கு மட்டும் வருவானுங்க. அதான் சொல்றேன் நான். கேள்வி கேளு, அவங்க கிட்ட கேள்வி கேளு. இதே ஸ்டாலின் அவர்கள் போன இடைத்தேர்தலில் வந்து என்ன சொன்னாரு ஸ்டாலின்? நாங்க ஜெயிச்சவுடன் வன்னியர்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு கொடுப்போம், 15% கொடுப்போம்னு சொன்னார். இந்த ஊர்ல தான் சொன்னார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? மறந்துட்டீங்களா? அதான் இதே கோயில் முன்னாடி இதே ஊர்ல தான் இப்ப இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னார், நாங்க ஜெயிச்சவுடன் திமுக வெற்றி பெற்றால் வன்னியர்களுக்கு 15 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுப்போம்னு சொன்ன ஸ்டாலின் இன்னைக்கு இதே ஸ்டாலின் சட்டமன்றத்துக்குள்ள நான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன் என்று உறுதியா சொல்றார். எவ்வளவு அக்கிரமம், எவ்வளவு அநியாயம் இது. நாங்க வேற என்னையா கேட்டோம் உங்ககிட்ட? இந்த சமுதாயம் முன்னேறணும், தமிழ் சமுதாயம் முன்னேறணும், ஒடுக்கப்பட்ட மக்கள் முன்னேறணும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், இப்படி எல்லாம் கேட்டோம். ஆனா கிடைச்சது பட்ட நாமம், ஏமாற்றம், ஏமாற்றம். பண மூட்டை எடுத்துட்டு வருவானுங்க, வந்துட்டாங்க, எதுவுமே வந்துட்டு பாருங்க, வந்துட்டானுங்க. அப்பப்போ நான் 200 கொடுக்குறேன், நான் 500 கொடுக்குறேன், இந்த கூட்டத்துக்கு போகாத, இங்க வராத, அங்க போ, இங்க போ, இதெல்லாம் சொல்லுவானுங்க. ஆனாமா ஒன்னே ஒண்ணு நான் சொல்றேன் உங்ககிட்ட, அவன் பணம் கொடுப்பான், மூட்டை மூட்டையா கொடுப்பான். அது நீங்க வாங்குவீங்கோ வாங்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியாது. நீ என்ன பண்ணாலும் பண்ணிக்கோ, உன் மனசாட்சிக்கு படி பண்ணிக்கோ. ஆனா ஒரு ஓட்டு கூட திமுக போடக்கூடாது. அத்தனை ஓட்டும் மாம்பழத்துக்கு போடணும். போடுவியா? திடீர்னு எனக்கு மனசாட்சி உறுத்துக்கு நான் வாங்கிட்டேன், அவனுக்கு ஒரு ஓட்டு போட்டுடலாம், மற்ற ஓட்டெல்லாம் பழத்துக்கு போடலான்னு அப்படின்னு நினைப்பு கூட வரக்கூடாது. ஏன்னா அவங்க எல்லாம் துரோகிங்க. என்ன துரோகிங்க? உன் பிள்ளைகளோ பேர பிள்ளைகளோ படிக்க கூடாது, பேர பிள்ளைங்க முன்னேறக்கூடாதுன்னு இருக்கிற துரோகிங்க. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. இந்த சமுதாயத்துடைய எதிர்காலம் உங்க கையில இருக்கு. இவ்வளவு காலமா போராட்டம் செஞ்சது எல்லாம் அதற்கு அர்த்தம் உங்க கையில இருக்கு, உங்க கையில இருக்கு. அதாவது வலிக்குது எனக்கு. எவ்வளோயா போராட்டம் பண்றது, எவ்வளோயா ஜெயிலுக்கு போறது, எவ்வளோ அடி வாங்குறது, திருப்பி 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 அடி வாங்குறோம், திருப்பி திருப்பி அடி. எதுக்கு? படிக்கிறதுக்கு அடி வாங்குறோம், வேலைக்கு அடி வாங்குறோம். ஆனா இவங்க கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு சாராயத்தை வித்து பக்கத்து ஊர்ல போய் வித்து செத்தாங்க பாருங்க. 65 பேர் செத்து இருக்கிறாங்க. நான் செத்தாங்கன்னு சொல்ல மாட்டேன். திமுக கொலை பண்ணாங்க அவங்க, திமுக கொலை செஞ்சாங்க அவங்க. கள்ளச்சாராயம் வித்து கொலை நடந்தது. ரெண்டு பசங்க, 6 வயசு 8 வயசு ரெண்டு பசங்க அனாதையா நிக்குது. நான் போய் பார்த்தேன். அனாதை அப்பா அம்மா ரெண்டு பேரும் செத்துட்டாங்க. 22 வயசுல ஒரு பொண்ணு தாலி அறுத்து நிக்குது. 22 வயசுல. காரணம் யாரு? இதே திமுக தான், இதே திமுக தான். நாளைக்கு அது உங்க ஊர்ல நடக்காதுன்னு எப்படி நிச்சயம் இருக்கு? அந்த சம்பவம் உங்க ஊர்ல நடக்கலாம் நாளைக்கு. ஏன்னா திமுக பணத்துக்கு ஆசைப்பட்டு என்ன வேணா பண்ணுவான். அவருக்கு மனசாட்சி தான் கிடையாது. பணத்துக்கு என்ன வேணா செய்வான். அதனால இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ. அந்த கோபம் இருக்கணும் உங்களுக்கு. எனக்கு இருக்கு, ஆத்திரம் இருக்கு எனக்கு. இந்த கோபம் உங்களுக்கு இருக்கணும், அடங்கக்கூடாது. 10 நாள் அந்த கோபம் அடக்கி வச்சுங்க. அடுத்த புதன்கிழமை 10ஆம் தேதி, இந்த மாசம் 10ஆம் தேதி புதன்கிழமை காலையில போ, மாம்பழத்தை பார்த்து குத்தோ குத்தோ குத்தோன்னு குத்து. மூணாவது இடம் மச்சான், மூணாவது இடம் வாக்காளர் பட்டியலில் மூணாவது இடம் மாம்பழம், சி அன்புமணி மாம்பழம்.